பாகிஸ்தான் பார்லிமெண்ட்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரும் அரசியல் தலைவரான மௌலானா ஃபசல் உர் ரஹ்மான் என்பவர் ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதுல அவர் இந்தியாவானது வல்லரசாகிக் கொண்டே போகிறது, ஆனால் பாகிஸ்தான் பிச்சை எடுக்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய இராணுவத்துக்கு நம்ம அதிகப்படியான செலவுகளை வந்து செஞ்சுட்டு வரோம். ஆஹ் சீக்கிரம் பாலி பாகிஸ்தான் வந்து அழியக்கூடிய நிலையில இருந்து நம்ம எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு தெரியலன்ற மாதிரி அவர் ஒரு புலம்பலை வந்து அவர் தெரிவிச்சிருக்காரு. சார், இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
சார், அவர் நியாயமான விஷயத்தை பேசியிருக்கிறார். அதுக்கு ஒரே தீர்வு பாகிஸ்தான் இந்திய வெறுப்பை கைவிட வேண்டும் என்பது. அதுதான் அவர் சொல்றார். இப்படித்தான் பார்க்கணும். என்னுடைய ஒரு ஆஃப் ரிப்பீட்டட் கமெண்ட் ஸ்ரீடிவிலே இதை பலமுறை சொல்லியிருக்கிறார். இந்திய வெறுப்பு என்று ஒன்று இல்லாமல் பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு இயங்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நாடு எந்த அந்த நாட்டினுடைய கோர், அந்த நாட்டினுடைய உயிர் ஆன்மா அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா இஸ்லாத்தில் இல்லை. அது இஸ்லாமிய நாடு என்று சொல்லிக்கொள்ளலாம், எங்களுடைய ஆன்மா இஸ்லாம் என்று சொல்லலாம். ஆனால் அது இஸ்லாத்தில் அதனுடைய ஆன்மா இல்லை. பாகிஸ்தானுடைய ஆன்மா என்பது இந்திய வெறுப்பில் தான் இருக்கிறது. இந்திய வெறுப்பு இல்லைன்னா பாகிஸ்தான் பிரிஞ்சு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பாகிஸ்தான் வெறுப்பு என்று ஒன்று இல்லாமல் இந்தியா இருக்க முடியுமா? இந்தியா இருக்க முடியும். இப்பவும் இருக்குது. இந்த நாட்டில் எத்தனையோ பேர் பாகிஸ்தானை நீங்கள் வெறுக்காதீர்கள்னு சொல்கிறாங்க. ஆமாம், நாம் கேட்குறோம். நம்ம காங்கிரஸ் கட்சி தலைவர் மன்மோகன் சிங் மாதிரி ஆட்கள்லாம் நம்மளை போன்றே பாகிஸ்தான் கூட பயங்கரவாதத்துக்கு பலியான நாடுன்னு பேசுகிறாங்க. அதையும் பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. பாகிஸ்தான் வெறுப்பு என்று ஒன்று இல்லாமல் இந்தியாவால் வாழ்நாள் முழுக்க இருக்க முடியும். இந்திய வெறுப்பு என்று ஒன்று இல்லாமல் பாகிஸ்தானால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. ஆகையினால என்னாச்சு, என்ன பார்த்து வயிறறிஞ்சி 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 அவன் சாம்பலா போயிட்டான். இந்தியா வளர்ந்தால் அந்த வளர்ச்சியை எப்படி கெடுக்கிறதுன்னு சிந்திப்பானே தவிர தான் எப்படி வளருவது என்று நினைப்பதில்லை. வாழ்நாள் முழுக்க காஷ்மீரை பிடிக்கணும்னு நினைச்சானே தவிர இந்தி பாகிஸ்தானை வளர்க்கறது எப்படின்னு நினைக்கல. வாழ்நாள் முழுக்க இந்திய முஸ்லிம்களை எப்படி தூண்டிவிட வேண்டும், இந்தியாவை எப்படி அபகரிக்க வேண்டும் நினைச்சானே தவிர பாகிஸ்தான் முஸ்லிம்களை எப்படி தூண்டணும்னு நினைக்கவே இல்லை. அது பிரச்சனை. அடுத்த, அதாவது நான் வாழறேன் நீ வாழலை அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்தவன் அவனை மாதிரி நாம் வாழணும்னு வரணும். அவன் வாழ்றான், அவனை கெடுக்கணும், அவனை கெடுக்கணும் கெடுக்கணும்னு நீ உன் வாழ்க்கையை கெடுத்து கொண்டு இருக்கிறாய் என்ற அர்த்தம். அதுதான் பாகிஸ்தான் பண்ணியிருக்கு. நாற்பத்தி ஏழுலேருந்து அதுதான் பண்ணது.
அவ்வளவு பாட புத்தகங்களெல்லாம் பொய், அவ்வளவு இந்திய வெறுப்பு. பாட புத்தகங்களெல்லாம் பொய், அவ்வளவு இந்திய கலாச்சார இழிவு. இப்படி தயார் பண்ணி தயார் பண்ணி ஜனநாயகம் இல்லாமல் இராணுவத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு ஜனநாயகத்தை கொண்டு வந்து இதில் என்ன ஆச்சு? பாகிஸ்தான் வந்து உலகத்தின் ரவுடி நாடாக மாற்றப்பட்டது. ஏன் ரவுடி நாடாக மாற்றப்பட்டது? சீனாவுக்கு இந்தியாவை எதிர்க்கணும்னா பாகிஸ்தான் வேணும். ஆகையினால சீனா பாகிஸ்தானுக்கு பணம் கொடுத்தது. அமெரிக்காவுக்கு பாகிஸ்தானை எதிர்க்க இந்தியாவை எதிர்க்க வேண்டும்னா பாகிஸ்தான் வேணும். பாகிஸ்தான் வேணும். பாகிஸ்தான் என்ன நினைச்சிட்டு, பாரு நான் இந்தியாவை எதிர்க்கிறேன், ஆகையினால சீனா எனக்கு காசு கொடுக்க வேண்டியது உன் கடமை. நான் இந்தியாவை எதிர்க்கிறேன், ஆகையினால அமெரிக்கா காசு கொடுக்க வேண்டியது உன் கடமை. நான் இந்தியாவை எதிர்க்கிறேன், ஆகையினால இஸ்லாமிய நாடுகள்லாம் காசு கொடுக்க வேண்டியது என் கடமை அப்படின்னு அது தன்னைத்தானே ஒரு இந்திய வெறுப்பாளராக காமித்து கொண்டு இந்தியாவை பார்த்து எந்தெந்த நாடு போட்டி போட விரும்புமோ, பயமுறுத்து பயப்படுமோ அந்தந்த நாடுகள்கிட்ட நீ எனக்கு காசு கொடு, நீ எனக்கு காசு கொடு, நான் எனக்கு காசு கொடு, நான் இந்தியாவை வாழ விடாமல் பண்ணிடுறேன், நான் இந்தியாவை வாழ விடாமல் பண்ணிடுறேன். இவ்வளத்தை மீறி இந்தியாவை வளர்ந்த உடனே அவங்க பார்த்தாங்க, இவன்கிட்ட எதுக்குடா காசாள்றது, நேரடியாக நம்ம இந்தியா கூட பிஸ்னஸ் பண்ணிடுவோம் மேடம் வந்துட்டாங்க. இன்னைக்கு இஸ்லாமிய நாடுகள் சைனா, அமெரிக்கா, இந்தியா கூட அப்படி பிஸ்னஸ் பண்ணிட்டா பாகிஸ்தான் தள்ளி வச்சுட்டான். இப்போ பாகிஸ்தான் என்பது பாகிஸ்தானுக்கான பணத்தை சீனா குறைத்து விட்டது, அமெரிக்கா குறைத்து விட்டது, இஸ்லாமிய நாடுகள் குறைத்து விட்டன. சொந்த சம்பாத்தியம் இல்லை, சொந்த வளர்ச்சி இல்லை. இந்தியாவை காமிச்சு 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 இனிமேல் இந்தியா ஹோ இனிமேலாம் இந்தியாவை பற்றி பேசாதப்பா, அது உலகத்தில் அஞ்சாவது பொருளாதார நாடு ஆயிடுத்து, மூணாவது பொருளாதார நாடு ஆயிரும், அது எங்கேயோ போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இத்தனை நாளுக்கு அப்புறம் இப்போ அவங்களுக்கு உரைக்க ஆரம்பித்தது. யாரோ ஒன்று ரெண்டு பேருக்கு நல்லபடியாக உரைக்கிறது. ஏற்கனவே பாகிஸ்தானில் உள்ள பல அமெரிக்க அரசியல் தலைவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல பிரைம் மினிஸ்டர் மோடி மாதிரி கிடைச்சிட்டார், எங்களுக்கு அப்படி கிடைக்கவில்லையே, அப்படி கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படி சொல்கிறாங்க. அப்போ பாகிஸ்தானுடைய பயணமே தவறான திசையில் போனதன் காரணமாக இதையெல்லாம் நம்ம பத்திரிகை பாகிஸ்தானுக்கு எடுத்து சொல்லவே இல்லை. இந்திய ஊடகங்கள் இதெல்லாம் எடுத்து சொல்லலை. பாகிஸ்தான் ஊடகம் ஏன்னா இவனுக்கும் இந்தியா உருப்படக்கூடாதுங்கிற எண்ணம் தான். இன்னைக்கு பாகிஸ்தான், அதாவது வேடிக்கையாக சொல்கிறேன்னா, நாம் வந்து நிலவை தொட்டு விட்டோம், நிலவுக்கு ஆள் அனுப்பிவிட்டோம், இன்னும் அவன் கொடியில் வந்து நிலவை வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கேன். அதுதான் வித்தியாசம். அப்போ அவன் பிச்சைக்காரனாக தானே இருக்கும். சார், பிச்சைக்காரர்களுக்கு வந்து நீங்கள் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பிச்சைக்காரர்களுக்கு கேட்குற உரிமை கிடையாது, அவங்களுக்கு டிமாண்ட் பண்ணுற உரிமை கிடையாது. நீ வாழ்நாள் முழுக்க சீனாலையும் அமெரிக்காலையும் அரபு நாடுகள்லையும் பிச்சை எடுத்து வாழ்ந்தவன் திடீர்னு ஐயோ எனக்கு பொருளாதாரம்லாம் எனக்கு கொடு அப்படின்னு கேட்டால் உனக்கு ரைட்ஸுக்கு டிமாண்டிங் ரைட்டு கிடையாது. அதனால நீ கவுந்து போச்சு. நீ சொன்ன எதையும் செய்யலை. நம்பி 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 அவங்க உனக்கு பாசு கொடுத்து கொடுத்து இந்தியாவை இந்தியா மாட்டு உன்னை தாண்டி வளர்ந்து விட்டு காஷ்மீரில் பயங்கரவாதிகளுக்கு பணம் கொடுத்தது. இப்படி தன்னைத்தானே அழித்து கொண்ட ஒரு நாடு பாகிஸ்தான். இன்னைக்கு பாகிஸ்தான் இதை விட்டு கொண்டிருக்கிறது. நாம் வளர்ந்துருக்கிறோம். ஒரு வெறுப்பு இன்றைக்கு இந்த ஜிகாத்திய வெறுப்பு உலகம் முழுக்க இருக்கிறது. இந்த வெறுப்பு இருக்கிற வரைக்கும் அந்த எந்த ஜிகாத்திய நாடும் கூட முன்னேற முடியாது. இது பாகிஸ்தானுக்கு மட்டும் இல்லை. அதனால இது உலகத்துக்கு ஒரு பாடம். பாகிஸ்தான் உலக, அதாவது மோடி அரசாங்கம் இதை நல்லபடியாக செய்யுது, இதுக்கு ஒரு பாராட்டு. ஏனென்றால் காங்கிரஸ் அரசாங்கம் பாகிஸ்தான் சீனாட்டேருந்து பணம் வாங்குறதுனால, அரபு நாட்டிலேருந்து பணம் வாங்குறதுனால, இஸ்லாமிய நாட்டிலேருந்து பணம் வாங்குறதுனால பாகிஸ்தானுக்கு பயந்துட்டு இருந்தது. மோடி அரசாங்கம் இதையெல்லாம் புரிந்து கொண்டதுனால அந்தந்த நாட்டில் நீ பணம் கொடுக்காத, பணம் கொடுக்காத, பணம் கொடுக்காத, இதனுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் எல்லாம் பண்ணி எதுக்குப்பா அவன்கிட்ட போய் கொடுக்குற, அதுக்கு பதிலாக என்கிட்ட வந்து வர்த்தகம் பண்ண உன்னை விட அதுக்கு காசு கொடுக்குமே அவனுக்கு, ஒரு நீங்கள் நானும் ஒன்றா தானே இருப்போம், நீ ஏன் எங்களோட சண்டை போடுற அப்படி கொண்டு வந்து ஒரு ஃபாரின் அஃபேர்ஸில் கொண்டு வந்து பாகிஸ்தான் என்பது உலகத்தின் ரவுடி நாடு என்பதை ஐக்கிய நாடு சபைகளில் நிரூபித்து இன்னைக்கு வெற்றி பெற்று. ரெண்டு விஷயத்தில் இந்தியா வெற்றி பெற்று. ஒன்று தன்னைத்தானே வளர்ந்து கொண்டதில்லை, இன்னொன்று பாகிஸ்தானை எக்ஸ்போஸ் பண்ணதில்லை. ஆனால் காங்கிரஸ் கட்சி பாகிஸ்தானை எக்ஸ்போஸ் பண்ணவும் இல்லை, தன்னைத்தானே வளர்ந்து கொள்ளவும் இல்லை, பயந்து பயந்து இருந்தது. இன்னைக்கு ஆகையினால இந்தியாவுடைய வளர்ச்சி பிரம்மாண்டமாக தெரிகிறது, பாகிஸ்தானுடைய ஊழ் வீழ்ச்சியும் உலகத்துக்கு தெரிகிறது. அதை இப்போ பாகிஸ்தான்காரர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர் மட்டுமில்லை, இவருடைய இந்த நாடாளுமன்றத்துடைய பேச்சு உலகத்தின் கண்களை திறந்திருக்கும். உலகம் இந்தியாவை பார்த்து இனிமேல் முதலீடு பண்ணும், பாகிஸ்தானுக்கு பிச்சை கொடுக்காது. இதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.